கௌரவ கல்யாணம் என்ன தலைப்பே வித்தியாசமா இருக்கு. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு சீரியஸான விஷயத்தை பத்தி பேச போறேன். ஒரு கல்யாணத்துல போய் மாட்டிக்கிட்டா அப்படின்றது இது இர்ரிவர்சிபிள் ஆயிடுது. நீங்க வெளியே வரணும்னு நினைச்சா it is impactful, அதாவது கொலாட்ரல் டேமேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு இந்த ஆணுக்கு ஆண்மை தன்மை இருக்கணும், இந்த பெண்ணுக்கு பெண்மை தன்மை இருக்கணும். இந்த உண்மையை தெரிந்தோ தெரியாமலோ இவங்க வந்து மறைச்சு இந்த பையனோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இந்த பையன் இப்படிதான் அப்படின்றது தெரியுது. தெரிஞ்சே என்ன பண்றாங்கன்னா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா, இதனால இன்னொரு பெண் பாதிக்கப்படும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இதுல அவங்க ரொம்ப கன்னிங்கா என்ன பண்றாங்க, திருமண செலவு மொத்தத்தையும், அதுக்கப்புறமா இவங்களுக்கு அந்த டவுட் இருக்கு, என்னால என்னோட கணவரால என்னோ என்னோட தாம்பத்தியம் என்ன கரெக்ஷன், இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம், ஆன்மீக பயணம் மற்றும் astrology அண்ட் லைஃப் கைடன்ஸ் சம்பந்தமான வீடியோக்களுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு கௌரவ திருமணம். இது எப்படி நடக்குது, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், அதே மாதிரி இதை இதிலிருந்து நம்ம எப்படி காப்பாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்கள் வீட்டில் கல்யாண வயதில் பெண்கள் இருந்தாலோ, இல்லை உங்களோட பெண் குழந்தைகளுக்கே நீங்கள் வந்து கல்யாணம் பண்ண போகிற அந்த ஸ்டேஜில் இருக்கிறாங்க அப்படின்னாலோ, இல்லை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்களே அடுத்து உங்களுக்கு இந்த கல்யாணம் ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு இருந்தாலோ, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயங்கர இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு சீரியஸான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கௌரவ கல்யாணம் என்ன தலைப்பே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா, தங்களோட சொசைட்டிக்காக, தங்களோட ரிலேட்டிவ் சர்க்கிள்காக இவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை மறைச்சு இந்த ரெண்டு பேரை வந்து ஒரு ஆணும் பெண்ணையும் திருமண பந்தத்துக்குள்ளே ஈடுபடுத்துறது. இதுதான் வந்து கௌரவ கல்யாணம். சரி, இன்னும் வந்து ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆண் ஒரு பெண் இந்த ரெண்டு பேர் தான் திருமண பந்தத்துக்குள்ளே என்ட்ராக முடியும். அப்போது இந்த ஆணுக்கு ஆண்மைத்தன்மை இருக்கணும், இந்த பெண்ணுக்கு பெண்மைத்தன்மை இருக்கணும். இருந்தால் தான் இவங்க திருமண உறவுல வந்து இருக்க முடியும். இவருக்கு வந்து இந்த ஆண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு இந்த பெண்ணே தான் முன் வந்து காதலித்து ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையை கொண்டு போகிறாங்க அப்படின்னா அந்த கதையை வேற, நான் அதுக்குள்ளே போகல. இங்கே நான் பேசுகிற விஷயம் என்னென்னா, அந்த அரேஞ்ச் மேரேஜை பற்றி நான் பேசுகிறேன். எங்கேயோ இருக்கிற ஒரு பெண்ணு, எங்கேயோ இருக்கிற ஒரு ஆண், இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்து இணைக்கும் பொழுது, திருமணத்துக்கு வரன் பார்க்கும் பொழுது, இந்த உண்மையை இவங்க வந்து மறைச்சு இன்னொருத்தர் வந்து இதில் பாதிக்கப்படுறதை பற்றி தான் நான் பேசுகிறேன். பையனோட வீட்டில் அந்த பையனை பற்றி விஷயம் தெரிஞ்சு இந்த பையனுக்கு வந்து ஆண்மைத்தன்மையே இல்லை அப்படின்னாலோ, இல்லை ஒரு இந்த ஓரின சேர்க்கை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு தெரியாமல் ரெண்டு வகையில் இது நடக்குது. தெரிஞ்சும் நடக்குது, தெரியாமல் நடக்குது. எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. இவர் இப்படித்தான் அப்படின்றது அந்த ஆண்மகனுக்கு தான் தெரியும். இந்த பெண்ணுக்கும் அதே மாதிரி தான், இந்த பெண் இப்படி தான் அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இதை தாண்டி பேரண்ட்ஸுக்கு பெருசாக இந்த விஷயம் தெரியறதில்ல. ஆனால் இங்கே தப்பு எப்படி நடக்குது, இந்த கௌரவ கல்யாணம் எப்படி நடக்குது அப்படின்னா, தெரிஞ்சும் சில சமயங்களில் நடக்குது, தெரியாமலும் சில சமயம் நடக்குது. யாருக்கு? இந்த பேரண்ட்ஸ்க்கு. இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். பெண்களோட லைஃப் வந்து இதில் அதிகமாக பாதிக்கப்படுது. முன்னாடி காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பழைய படத்துலலாம் கூட பார்த்துருப்பீங்க, திருமணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கு வந்து வீர தீர சாகசங்கள் எல்லாம் செய்யணும், ஒரு காலை அடக்கணும், இல்லை வந்து அந்த கல்லை தூக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நடைமுறையில் இருந்தது. இது ஏன் இருந்தது அப்படின்னா, இது இது உண்மையாகவே இவருக்கு அந்த ஆண்மைத்தன்மை இருக்கா, அந்த அந்த ஃபியர்ஸ்னஸ் இருக்கா, இவருக்கு அந்த மேன்லினஸ் இருக்கான்றதெல்லாம் அந்த காலத்தில் சோதிச்சு பார்த்தாங்க. ஏன்னா இவங்க பெண்ணை கட்டி கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் வச்சாங்க. ஒரு கபடி மேட்சோ இல்லை ஒரு ஒரு சண்டையோ ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஒரு வீர தீர செயல்களில் ஈடுபட்டு அதில் யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்களுக்கு தான் என் பெண் பெண்ணை கொடுப்பேன் அப்படின்ற ஒரு பழக்கம்லாம் இருந்தது முன்னாடி காலத்தில். இன்றைக்கி அது இல்லை. சரி, இன்னைக்கு இல்லை அப்படின்றது எப்படிலாம் நம்மளுக்கு வந்து ப்ராப்ளமாக வருது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். பெண் வீட்டில் வந்து வரன் தேடுறாங்க. அப்போ ஒரு மாப்பிள்ளையோட வரன் வரும்பொழுது இந்த மாப்பிள்ளையோட தன்மை எப்படி இருக்குது அப்படின்றத பெருசாக யாரும் பார்க்கறது இல்லை. ஒரு சில கேசஸில் இந்த பையனோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இந்த பையன் இப்படி தான் அப்படின்றது தெரியுது. தெரிஞ்சே என்ன பண்ணுறாங்கன்னா, சொந்த பந்தம் தங்களோட பக்கத்தக்கத்தில் இருக்கிறவங்க வந்து தப்பாக பேசிடக்கூடாது அப்படின்றதுனால இந்த பையனை வந்து ப்ரெஷர் பண்ணி நீ கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பையனும் சமயத்தில் வேணாம் வேணான்னு தான் சொல்கிறான். ஆனால் இவங்க விடுறதில்ல. ரொம்ப அவனை வந்து போட்டு ப்ரெஷர் பண்ணி ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து சரி ஒத்துக்கலாம் அப்படின்னு அவன் வந்து வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறான். இது ஒன்று. இன்னொன்று, அப்பா அம்மாவுக்கு பையன் இப்படி தான் அப்படின்னு தெரியாமல் அவங்க வந்து அந்த பையனை வந்து அதே மாதிரி ப்ரெஷர் பண்ணுறாங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ண. அந்த பையன் என்ன பண்ணுறான், தயங்குறான். நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது, ஆனால் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா, இதனால் இன்னொரு பெண் பாதிக்கப்படும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனால் ஒரு சிலர் இந்த சூழ்நிலை இருக்கு இல்லையா, அப்பா அம்மா வந்து எங்களை ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்ற சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கன்வின்ஸ் ஆகிடுறீங்க. சரி ஓகே கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு ஏற்பாடெலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறீங்க. இந்த திருமண ஏற்பாடெலாம் ஸ்டார்ட் ஆகி பொண்ணு பார்க்குறாங்க. பொண்ணு பார்த்து வரன் ஒன்று செட் ஆகுது. ஜாதக இணைவுலாம் கூட பார்க்குறாங்க. இதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த ஜாதக இணைவுலாம் கூட பார்த்து பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இந்த கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் ரொம்ப ப்ராக்டிக்கல். பெண்களும் வந்து ஒரு அகாமடேட்டிவ் அட்ஜஸ்டிவ் டைப்பில் இருக்கிறாங்க. எப்படின்னா, சரி ஓகே நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வரட்டும் அப்படின்னு திருமணத்துக்கு அப்புறம் கூட அவங்க அப்படியே காலத்தை தாழ்த்தி தான் அவங்க வந்து அந்த திருமண பந்தத்துக்குள்ளேயே என்ட்ரு ஆகுறாங்க. அது வரைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில கிமிக்ஸ் வேலைலாம் கூட நடக்குது. அப்போ இந்த பையன் என்ன பண்ணிடுறாரு, நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், நம்மளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரட்டும் அப்படின்னு சொல்லி காலத்தை கடத்துறாரு. இவருக்கு என்ன பயம்னா, தான் இப்படி தான் அப்படின்னு வெளியே தெரிஞ்சால் அந்த அவமானத்தை இவரால் தாங்கிக்க முடியாது. சரிங்களா? அதை தான் இவர் மறைச்சிக்கிட்டே இருக்கிறாரு. இது யார் மனசையும் நான் புண்படுத்துறதுக்காக சொல்லலை. இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதில் நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். அப்போ இந்த பையன் என்ன பண்ணுறாரு, அப்படியே தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்குள்ளேயே போகல. ஒரு ஸ்டேஜில் ஆல்மோஸ்ட் இப்படியே ஒரு ஒன் இயரை கடத்திடுறாரு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும் பொழுது ஒரு சைடில் வந்து இவங்களுக்கு ஒரு டவுட் உருவாகுது. ஆனால் அந்த டவுட்டை வந்து போய் கேட்க முடியாது. இங்கே இவர் என்ன பண் இவங்க வீட்டு சைடில் என்ன பண்ணுறாங்க, இங்கே ரெண்டு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, அப்பா அம்மா தெரிஞ்சு இந்த கல்யாணத்தை பண்ணுறது ஒன்று சொன்னேன், அப்பா அம்மாவுக்கு பையனை பற்றி தெரியாமல் திருமணத்தை பண்ணுறதை பற்றி சொன்னேன். இப்போது இந்த ப தெரியாமல் பண்ணுறாங்க இல்லையா, பையன் இப்படி தான் அப்படின்னு தெரியாமல் கல்யாணம் பண்ணுறாங்க பாரு, இவங்க கிட்ட இந்த பொண்ணு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சூழ்நிலையில் இந்த இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க, பெண் வீட்டுக்காரங்க போய் கூட பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் இவங்களோட சுயரூபம் மாறும். யார்? இந்த அப்பா அம்மாவோட சுயரூபம் மாறும். எப்படி மாறும்? தன்னோட பையனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இல்லை உங்கள் பொண்ணு மேலே தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு வாக்குவாதம் பண்ணுவாங்க. தெரிஞ்சே பண்ணுறாங்க இல்லையா, இது இப்படித்தான் என்னோட பையனோட தன்மை எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சாதுரியமாக காய் நகர்த்துறாங்க. அவங்க ரொம்ப கன்னிங்காக என்ன பண்ணுறாங்க, திருமண செலவு மொத்தத்தையும் இந்த கல்யாணத்துக்கு என்னென்ன செலவாகுதோ எல்லாமே அந்த பொண்ணு வீட்டு சைடில் வந்து பண்ண சொல்லிடுறாங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு வந்து இந்த நகை போடுங்க, அவ்வளோ இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லி எல்லா டிமாண்ட்ஸையும் வச்சிடுறாங்க. கல்யாணம் ஆகி இந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ளே போனதுக்கு அப்புறமா தான் அவங்களோட உண்மையான முகத்தை காமிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, எதை தொட்டாலும் அதில் டார்ச்சர், எதை தொட்டாலும் அதில் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. எல்லா விஷயத்துலையும் இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்றாங்க. இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது, உனக்கு அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லப்போனால் ஃப்ரீடமே கொடுக்கறதில்ல, ஃபுல்லாக டார்ச்சர் பண்ணி அவளாக அந்த வீட்டை விட்டு வெளியே போகிற அளவுக்கு கார்னர் பண்ணிடுறாங்க. கடைசியாக என்ன சொல்கிறாங்க, அந்த பொண்ணு ஒழுங்காக வாழலை விட்டுட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களே என்ன பண்ணுறாங்க, அடுத்த ப்ராசஸ் விவாகரத்து ப்ராசஸ்க்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி விவாகரத்து பண்ணி அந்த பொண்ணை அனுப்பிடுறாங்க. இப்போ இங்கே பாதிப்பு அதிகமாக யாருக்குன்னு நான் சொன்னேன்ல, இந்த பெண்ணுக்கு தானே அதிகமான பாதிப்பு. இந்த பெண்ணு திருமண பந்தத்துக்குள்ளே போகிறாங்க, அதுக்கப்புறமா இவங்களுக்கு அந்த டவுட் இருக்குது, என்னால் என்னோட கணவரால் என்னோ என்னோட தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியல அப்படின்ற டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இதை போய் அவங்களால அப்ரோச் பண்ணி கேட்க முடியல. கேட்டாலும் அவர் என்ன பண்ணுறாரு, ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி தட்டி கழிச்சிடுறாரு. ஏதாவது ஒரு ரீசன் சொல்ல, எனக்கு ஆஃபீஸில் ஸ்ட்ரெஸ் இருக்குது, எனக்கு வந்து லோன் இருக்குது, எனக்கு வந்து தங்கச்சி கல்யாணம் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி அவர் வந்து அவாய்ட் பண்ணுறாரு. ஆனால் இங்கே இந்த பொண்ணு வந்து என்ன ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றிலாம் அவர் யோசிக்கிறது இல்லை. இந்த பொண்ணு என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த பொண்ணு வீட்டு சைட்லேயும் மற்றவங்க எல்லாம் இந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலையா, என்னாச்சு, இன்னும் குழந்தை எதுவும் இல்லையா அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு வந்து ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்க. இந்த பொண்ணை வந்து ரொம்ப எல்லாரும் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அவளை வந்து ரொம்ப மனசை வந்து காயப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த பெண்ணு போய் இந்த மாதிரி கேட்குறா. கேட்கும் பொழுது கூட அவர் வா இல்லை இந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் சொல்கிறது இல்லை. அவர் அவர் சைடில் இருக்கிற நியாயப்படுத்தணும், ஏன்னா அவரோட அந்த உண்மையை மறைக்கணும் இல்லையா. அதனால் அவர் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் சொல்கிறார், நொண்டி சாக்கு சொல்லி தள்ளி போட்டுறாரு. அப்போ இதோட விளைவாக எங்கே என்ன ஆகுதுன்னா, இந்த பெண்ணுக்கு கடைசி வரைக்கும் அந்த டவுட்லேயே தான் அவள் வந்து அந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வரா. இந்த திருமண பந்தத்துக்கு தயாராக இல்லாத ஒரு ஆண்மகனை இவங்க இந்த சொசைட்டிக்காக அவங்களோட சொந்த பந்தத்துக்காக ப்ரெஷர் பண்ணி அவரை கொண்டு வந்து ஒரு கரெக்டாக ஒரு நல்ல ஒரு கேரக்டர், நல்ல ஒரு குடும்பத்திலிருந்து வந்த ஒரு நல்ல படித்த நல்ல கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி அதன் மூலயமா ஃப்யூச்சரில் அந்த பொண்ணோட வாழ்க்கையே அழிக்கிற அளவுக்கு வேலையை பண்ணுறாங்க. இது இன்னைக்கு நிறைய நடக்குது. அந்த இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் இதெல்லாம் பார்க்குறதுக்கு டைம் கிடையாது. ஏ இன்றைக்கி கல்யாணம் ஆனால் போதும், பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையே செட் ஆகலையேன்னு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி அப்பா அம்மாக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேரை வந்து நான் டீல் பண்ணியிருக்கிறேன். இதுக்கான சொல்யூஷன் நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி கௌரவ கல்யாணங்கள் நிறைய நடக்குது. அதனால் நிறைய பெண்களோட வாழ்க்கை தான் அதிகபட்சமாக பாதிக்கப்படுது. ஏன் குறிப்பாக நான் பெண்களை சொல்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட இதை நான் சொன்னால் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இப்போது ஒரு பெண் இருக்கிறாங்க. அந்த பெண் வந்து நல்ல படிப்பு, ஒரு டபுள் டிகிரி முடிச்சிருக்கிறாங்க, ஒரு எழுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இருபத்தஞ்சி வயசு முடிஞ்சிருது. அந்த பெண் வந்து திருமணத்துக்காக அவங்க வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அவங்க அப்பா அம்மா, அந்த பெண்ணு, இவங்க மூணு பேர் தான். அப்பா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அந்த ஆன்லைனில் பார்க்குறாங்க. அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு நிறைய ஜாதகம் பார்க்குறாங்க, பொருத்தம்லாம் பார்க்குறாங்க, செட் ஆகலை. அதில் ஒரு ஜாதகம் இப்போ வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து அப்ரோச் பண்ணுறாங்க இவங்கள. இந்த மாதிரி இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணுறாங்க. இந்த வெளிநாட்டில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே இவங்களும் சரி ஓகே நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முன் வந்து இவங்க அந்த ஜாதகத்தை வாங்கி இவங்க வந்து பொருத்தம் பார்க்குறாங்க. சரி, இவங்க பொருத்தம் பார்க்க போகும்பொழுது என்ன ஆகுது? சரி, இன்னொரு கேள்வி நீங்கள் கேட்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த ஜாதகம் ஜோதிடம்லாம் பார்க்கும் பொழுது இந்த பொருத்தம் பார்க்கும்போது அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னா, சரி, இந்த பொருத்தம் பார்க்கும் பொழுது இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது இல்லை. இந்த பொருத்தம் ராசி நட்சத்திரத்தை வச்சு இந்த ரெண்டு பேருக்கும் மற்றபடி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமா, ஃபேமிலி ரன் பண்ண முடியுமா இப்படின்ற ஆஸ்பெக்ட்ஸை தான் பார்க்க முடியும். அதை அதை பற்றி டீட்டெயில்டாக நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இவங்களுக்கு இந்த ஜாதக பொருத்தம் பார்க்கும் பொழுது இவங்க ரெகுலராக பார்க்குற அந்த அஸ்ட்ராலஜர் வந்து எங்கேயோ வெளியூர் போயிடுறாரு. அப்போ இன்னொரு ஒரு இடத்துல போய் பார்க்குறாங்க, பொருத்தம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, அதை கொண்டு வந்து வச்சு திருமணத்தை பண்ணிடுறாங்க. திருமணம் எப்படி பண்ணுறாங்கன்னா எல்லா செலவும் இந்த பொண்ணு வீட்டில் தான். இப்போ இந்த விஷயத்தில் அந்த பையனோட அப்பா அம்மாவுக்கு அந்த பையனை பற்றி அந்த பையன் இப்படி தான் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சே அவங்க வந்து அவனை வந்து ப்ரெஷர் பண்ணியிருக்கிறாங்க, திருமணம் பண்ணிக்கோ திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் சரி ஓகே வேறு வழி இல்லை, இதுலேருந்து நம்மளால் வந்து எஸ்கேப் ஆக முடியல, இவங்க வந்து சொந்த பந்தத்துக்காக அவங்க ஒரு ஒரு நல்ல ஒரு வெல் டு டூ ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். இந்த அவங்களோட சொந்த பந்தம்லாம் நல்ல ஒரு வசதியான இதில் இருக்கிறாங்க. அப்போ இந்த பையன் என்ன பண்ணுறான், சரி ஓகே அப்பா அம்மா வந்து நம்மளை எவ்வளோ வேணாம்னு சொன்னாலும் விட மாட்டாங்க, சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான். ரெண்டு பேருக்கும் திருமண இணைவு பார்க்குறாங்க, பொருத்தம் பார்த்து ஏழு பொருத்தம் ஏதோ இருந்ததுக்கு திருமணம் பண்ணிடுறாங்க. அப்படி இப்படி பார்க்கும்பொழுது ஒரு ஐம்பது அறுபது லட்சம் கிட்ட இவங்க கல்யாணத்துக்காக செலவு பொண்ணு வீட்டில் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா ஒரே பொண்ணு இல்லை, எல்லாம் செலவு பண்ணி திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு வாழப்போகுது. அப்பா அம்மா நல்லபடியாக வழி அனுப்புகிறாங்க, சந்தோஷமாக இருமா. எல்லாரும் அப்படி தானே சொல்லுவோம். கஷ்டப்பட்டு ஒரு பெண் பிள்ளையை வளர்த்து இன்னொரு ஒரு ஆண் மகனோட வீட்டுக்கு அனுப்பும் பொழுது அவங்க எவ்வளோ வலி வேதனையோடு அந்த பெண்ணை அனுப்புவாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ராணி மாதிரி வளர்ந்துருக்கும். இப்போ இந்த பெண்ணோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த மாதிரி இந்த காதல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இது வரைக்கும் ஈடுபட்டதே கிடையாது. இந்த படித்த ஸ்கூலு காலேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கேர்ள்ஸ் ஸ்கூலு. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த ப ஆண்கள்கிட்ட பேசி கூட பழக்கம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்படிப்பட்ட பெண்ணுக்கு வந்து எப்படிப்பட்ட ஆண் ஜாதகம் அமைஞ்சு வருது பாருங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இவர் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளை இல்லையா, இவர் என்ன பண்ணுறாரு, இந்த திருமணமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து உன்னை ஃபாரினுக்கு கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை இங்கேயே இவங்களை இங்கே விட்டுட்டு அவர் போயிடுறாரு. திருப்பி வந்து திருமணம் முடிச்சுட்டு அங்கே போயிடுறாரு. அப்போ இந்த மூணு மாதம் இந்த பொண்ணு வந்து இவங்க வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. இந்த மூணு மாதம் இவங்க இந்த இவங்க அப்பா அம்மா கூட இருக்கிறாங்க. அப்பா அம்மா கூட இருக்கும் பொழுது இவங்க தேவையில்லாத டார்ச்சர். அந்த பொண்ணு வந்து இது சரியில்லை, அது சரியில்லை, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இங்கே உட்காரக்கூடாது, இங்கே எழுந்தக்கூடாதுன்னு அந்த பொண்ணு வந்து அவ்வளோ டார்ச்சர். இந்த வீட்டில் இது தனியாக வளர்ந்த பொண்ணு, அந்த பொண்ணை இங்கே டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்போ இவளுக்கு புரியல ஏன் நம்மளுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோனில் பேசும்போது கேட்டால், சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, கொஞ்சம் நாளில் உன்னை இங்கே கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்கிறார். இந்த மூணு மாதம் கழித்து அவர் வந்து இவங்களையும் வீசா ப்ராசஸ் பண்ணி அங்கே கூப்பிட்டுக்கிறாரு, ஃபாரின் கண்ட்ரிக்கு கூப்பிட்டுறாரு. இவங்க அங்கே போயிட்டு அங்கே வந்து ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்கிறாங்களே தவிர்த்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த விதமான அந்த கணவன் மனைவி இதுவே இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. அப்படியே காலத்தை கடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே இன்னொரு ஒரு ஒரு வருஷம் ஆகிடுது. இந்த ஒரு வருஷம் அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் முடிச்சிடுறேன், கொஞ்சம் நீ சப்போர்ட் பண்ணு, நம்ம அதுக்கப்புறம் வந்து மற்ற விஷயங்களை யோசிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களும் வந்து சரி ஓகே, நம்ம கணவன் சொல்கிறாரு, இதுக்கு மேலே நம்ம இதை பற்றிலாம் நம்ம எதுவும் யோசிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அவருக்கு எல்லா வேலையும் செஞ்சு போடுறாங்க. துணி துவைக்கிறது, சமைச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒன்றரை வருஷம் இப்படியே ஒரு ஒன்றரை வருஷம் ஆகிடுது கல்யாணம் ஆகிட்டு. இங்கேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, யார் இந்த பையனோட அப்பா அம்மா இந்த பொண்ணுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நீ என்ன ஆச்சு, இன்னும் வந்து கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆகுது, நீ இன்னும் கன்சீவ் ஆகலை, நீ வந்து செக்கப்புக்கு போகணும், நீ இங்கே கிளம்பி வா, உங்க உன்னை நாங்கள் வந்து செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை இங்கே வர வைக்கிறாங்க. அந்த பொண்ணு அங்கேருந்து டவுட்டில், ஏன்னா அவளுக்கு எதுவுமே இதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் பேசின அனுபவம் கூட கிடையாது, பசங்க கிட்ட பேசின அனுபவம் கூட கிடையாது. அதனால ஓகே ப பையனா இப்படி தான் இருப்பான் போல அப்படின்னு நம்புறாங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறமா இங்கே இவளை வந்து இன்னும் டார்ச்சர் பண்ணுறாங்க. நீ இங்கே தான் இருக்கணும், அங்கே போகக்கூடாது, அங்கே பையனுக்கு நிறைய செலவுகள் ஆகுது, அதனால நீ இங்கேயே இரு, நீ இங்கேருந்தே எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கலாம், அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாக வந்து போவார் அப்படின்னு சொல்லி இவளை இங்கே இருக்க வச்சுறாங்க. இங்கே இருக்க வச்சது இல்லாமல் இவளுக்கு இந்த டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்க.
உனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, உனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளம் இருக்குன்ட்டு இல்லாத விஷயத்தெல்லாம் இவங்களே ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு சொல்கிறாங்க. அதாவது இந்த பொண்ணு வந்து பயங்கரமான டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போகிறாங்க. ஐயோ நம்ம மேலே தான் பிரச்சனையா அப்படின்ட்டு. ஆனால் இவங்க இவங்களுக்கு ஒரு சைடு டவுட் இருக்குது, இந்த மாதிரி அவர் வந்து நம்ம கூட ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததே இல்லையே அப்படின்ட்டு. ஆனால் இவங்க அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க, நீ வந்து உனக்கு உனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளம் இருக்குது, you are not fit to be in this family, நீ வந்து அன்ஃபிட்டு அப்படி இப்படின்லாம் சொல்லி இந்த பொண்ணை வந்து பயங்கரமாக கார்னர் பண்ணி உங்கள் அம்மா வீட்டுக்கு நீ போயிடு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கு காரணம் வேணும் இல்லையா? சண்டை போடுறதுக்கு மாமியாருக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம், மாமியார் மருமகளுக்கு ஆயிரம் காரணம் கிடைக்கும். அந்த மாதிரி காரணங்களை யூஸ் பண்ணி சண்டை போட்டு பா இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ இந்த பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி கஷ்டப்பட்டு அழுது அதுக்கப்புறமா இவங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க. இவங்க பொண்ணு வீட்டிலேருந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. அந்த பையனுக்கு என்ன சேலஞ்ச் பண்ணுறாங்கன்னா, நீ வா வந்து இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணு, இந்த டெஸ்ட்டில் யாருக்கு பாதிப்பு இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ என் பொண்ணுக்கு உடல்நிலையில் பிரச்சனை இருக்குன்னா நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், இல்லை உங்களுக்கு இருக்குன்னா அதை நீங்கள் வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி வர வச்சு ப்ரெஷர் பண்ணால் அவன் வரமாட்டான். அந்த பையன் அங்கேருந்து வரல. அதுக்கப்புறமா தான் அவங்களோட சொந்தத்துலேருந்து ஒரு சிலர் சொல் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி இந்த பையனுக்கு வந்து இந்த ஆண்மைத்தன்மை இல்லை, இந்த குறைபாடு இருக்குது, இதை நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு டைம் டெஸ்ட் எடுத்துட்டோன்னு அந்த குடும்பத்தில் இருக்கிற ஏதோ ஒரு நல்ல உள்ளம் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த இதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு இந்த ரியலைசேஷனே வருது. சரி, இப்போ புரியுதுங்களா? அப்போது இந்த பெண் ஒரு திருமண வரனை நம்பி ஒரு இந்த மாதிரி ஒரு ஏமாற்றத்துக்கு உள்ளாகி தன்னோட லைஃப்பை வந்து இன்றைக்கி போயிடுச்சு, என்னோட லைஃப். ஏன்னா இப்போ பாருங்கள், அந்த பொண்ணை வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க. இப்போ இந்த டிவோர்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பெண்ணுக்கு என்ன ஆகுது? ஒரு அரேஞ்ச் மேரேஜ்ன்ற ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறாங்க, பொருத்தம்லாம் பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. ஆனால் இது தெரிஞ்சே அவங்க பண்ணியிருக்கிறாங்க. யார்? அந்த பையனோட அப்பா அம்மா தெரிஞ்சே பண்ணியிருக்கிறாங்க. இந்த பொண்ணோட லைஃப் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி இன்னொரு திருமணம்னு போனால் ஆஸ் பர் லா டிவோர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி இவங்க டிவோர்ஸை வாங்கிட்டு இன்னொரு கல்யாணத்துக்குள்ளே போனாங்கன்னா இது என்னன்னு சொல்லுவாங்க? ரெண்டாம் திருமணம்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பெண்ணை என்னன்னு சொல்லுவாங்க? இந்த சமுதாயம் என்னன்னு பேர் சொல்லும்? ரெண்டாம் தாரம்னு சொல்லும் இல்லையா? இது யாருக்கு அதிக பாதிப்பு? அந்த பையனுக்கா இந்த பெண்ணுக்கா? பெர்ஸ்பெக்டிவ் வைஸ் பார்த்தா அவங்க சைட்லேருந்து பார்த்தா அவங்க நியாயம் ஆயிரம் பாயிண்ட் இருக்கும். ஆனால் இவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது தான் இந்த வலி வேதனைலாம் புரியும். இந்த மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் சரி, இது இந்த இந்த பிரச்சனையோட எக்ஸாம்பிளோட நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு என்ன சொல்யூஷன்?